நம்ம லொடுக்கு பாண்டி என்ன ஐயா edappadi palanisamy படுக்கு படுக்குன்னு கேட்டிருக்காப்புல. காட்டுக்குள்ள வேட்டையாட போறப்ப இந்த சுருக்க போட்டு பன்னி குட்டி அலேக்க அப்படியே தூக்குவாங்க. கிட்டத்தட்ட அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கருணாசன்னே ஐயா edappadi palanisamy பொத்து நாப்புல கொத்து கொத்துன்னு கொத்திருக்காரு. காலு மேல இல்ல, காது மேலேயே போட்டிருக்காருன்னு வைக்கல. டே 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 நடிக்காத நடிக்காத, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? போராட்டம் பண்ணா மட்டும் நீ நல்லவன் ஆயிடுவியா? கருணா ஸ்டைலில் கேட்கணும்னா என்னங்கடா எல்லாருமா சேர்ந்து நாடக கம்பெனி நடத்துறீங்களா அப்படின்ற மாதிரியே கேட்டு லிஸ்ட்டு போட்டு அடிச்சிருக்காரு கருணாஸ். கருணையே இல்லாம ஐயா edappadi palanisamy karunas கண்டம் பண்ணியிருக்காரு. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூ. கண்ணு தெரியாத ஒருத்தன் காரை எடுத்து ரோட்ல கண்டமேனிக்கு ஓட்டி காரை கவுத்து விட்டானா. அவன்கிட்ட போய் ஏன்டா உனக்கு தான் கண்ணு தெரியாதே, உன்னை யாரா காரை ஓட்ட சொன்னது அப்படின்னு கேட்டா, எனக்கு கண்ணு தெரியாதுன்னு எவன்டா சொன்னது? எனக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரியும், நான் போட்டிருக்க கண்ணாடியில தான் ஏதோ கோளாறு அப்படின்னு ஒருத்தன் சொன்னா எப்படி இருக்கும்? இப்போ கிட்டத்தட்ட ஐயா edappadi palanisamy பண்றது அதே கதை தான். எந்த edappadi palanisamy? ஸ்டெர்லைட்டில் இந்த மெரினா பீச்சில் பலூனை சுடுற மாதிரி சுட்டு சுட்டு விளையாண்டாங்கல்ல, அதையே நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு பொறுப்பாக பதில் சொன்னார் இல்லையா, அதே பழனிசாமி ஐயா தான். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் செத்தவங்க கணக்கு, குடிச்சு செத்தவங்க கணக்கு 69. இதை கேட்குறப்ப என் நெஞ்சிலேருந்து மட்டும் இல்லை, என் காதுலேருந்துமே ரத்த ஆறு ஓடுது. என்னால் இதை பொறுக்க முடியலை. இதை உடனே நம்ம எல்லாரும் சேர்ந்து குடிச்சு அழிக்கணும், ஆச்சு ஒழிச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர் போராட்டங்களை இறங்கி admk நடத்திக்கிட்டு வருது. admk தொடர் போராட்டம் கள்ளச்சாராயத்துக்காக நடத்துறதெல்லாம் நல்லது தான். ஆனால் இவங்க அதுக்காக இந்த நாடகத்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கருணாசன்னே அப்படியே ஒரு லிஸ்ட்டை போட்டு பட்டியலை போட்டு விளக்கியிருக்காரு. நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நாங்கள்லாம் வந்து பார்க்கவே இல்லை இந்த நல்லதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லிஸ்ட்டை போட்டிருக்கார். நீங்கள் ஆட்சியில் இருக்கிறப்ப தமிழ்நாட்டோட ஒவ்வொரு உரிமையும் ஒன்று விடாமல் உருவு உருவுன்னு உருவுனாங்கல்ல, உருவி மொத்தமாக கிட்டத்தட்ட அம்மனமாக்குனாங்கல்ல. அப்ப எல்லாம் உங்களுக்கு வராத கோபம் இப்போ வந்துருச்சு. அப்ப இறங்கி இந்த மாதிரி நீங்க போராட்டம் பண்ணியிருந்தா நாங்க பூரிச்சில்ல போயிருப்போம். அப்ப பண்ணாரு, இப்பயும் பண்றாரு. அவர் என்னைக்குமே மக்களுக்காக இறங்கி நின்றுருக்காருன்னு சொல்லி நாங்க எல்லாரும் உங்க பக்கம் இன்னைக்கு வந்து நின்றுருக்க மாட்டோமா அன்னைக்கெல்லாம் இந்த ஈரச்சோவராட்டம் எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் ஆடாம அசையாமல் இருந்துவிட்டு இப்போ உட்காந்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவர் கேட்குறாருங்க. அவர் கேட்குறது நியாயம் தானே. எல்லாம் ஒன்று விடாமல் எல்லாத்துக்கும் மண்டையாட்டினீங்களே. அவங்க எது பண்ணாலும் இவ்வளவு ஏன் உங்களையே அவ்வளவு கேவலமாக பேசுனாங்க, அப்போ கூட உங்களுக்கு எந்த ரியாக்ஷனுமே உங்ககிட்ட இருந்து வரலையே. எங்களை எதுவும் பண்ணப்பதான் உங்ககிட்ட ரியாக்ஷன் இல்லை, உங்களை பண்ணுறப்பயாவது ரியாக்ட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அதை கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவரும் அந்த ஸ்டெர்லைட் பாயிண்ட்டுக்கு வர்றாரு. ஸ்டெர்லைட்டில் சுப்பு டுப்பு டுப்பு டுப்புன்னு இந்த தீபாவளிக்கு சுட்டு விளாட்ற மாதிரி அழகாக சுட்டு விளையாண்டாங்களே, அதை நீங்கள் என்ன சொன்னீங்க? எனக்கு தெரியாது. ஏன்னா பாவம் உங்களை வந்து குடோனுக்குள்ளே பூட்டியில் வச்சுருந்தேன், பருத்தி மூட்டை தானே நீங்கள், குடோனுக்குள்ளே பூட்டி வச்சிருந்தேன், உங்களுக்கு எதுவுமே உலகம் தெரியாத பிள்ளையாவே வச்சுருந்துருக்காங்க. கண்ணை கட்டி தான் சிஎம் ஆஃபீஸுக்கு கூட்டி போவாங்க, காதுலையும் மூக்குலையும் பஞ்சை வச்சிருவாங்க, எந்த இடத்துலையும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் உள்ளேயே தள்ளாத மாதிரி பார்த்துக்குவாங்க. அப்படித்தானே? அதை நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ எல்லாம் வந்து நீங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருந்தீங்கன்னா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு விவரம் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா, அதை தடுத்து நிறுத்திருந்தீங்கன்னா, அந்த உசுரை காப்பாத்திருந்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த உசுருக்காக போராடுறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணீங்க? அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்களை எல்லாம் வந்து ஏதோ ஈ அடிக்கிற மாதிரி கொசு அடிக்கிற மாதிரி அசால்ட்டாக போட்டு தள்ளிட்டு போயிட்டீங்களே. இன்னைக்கு இருக்கிற உணர்வு அன்னைக்கு ஏன் இல்லாமல் போச்சு? அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களை விட ஒரு இடத்துக்காக அவனோட உரிமைக்காக மண்ணுக்காக போராட அவனை சுட்டு தள்ளிங்களே, அன்னைக்கு அவங்க இதயம் துடிக்கலையா அப்படின்னு அதையும் சேர்த்து கேட்கிறார். இதுல இடையில வேற இன்னொன்று வேற ஐயா edappadi palanisamy சொல்றாரு, எங்களுக்கு சாத்தான்குளத்துல கேட்டாங்கல்ல சேராக்ஸும் வென்னிக்ஸும், அதுக்கு சிபிஐ கேட்டாங்கல்ல, அதுக்குத்தான் நாங்கள் இதையும் சிபிஐக்கு கேட்குறோம். அன்னைக்கு எதுக்கு சிபிஐக்கு கேட்டாங்கன்னா, நீங்க எதையுமே ஒழுங்கா ஓப்பனா எங்கேயுமே பேசல, எதையுமே நீங்க எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்தது, இவங்க உண்மையிலேயே இதுக்கு ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்ல அப்படியே மண்ணு மாதிரி அப்படியே இருக்கிறாங்களா, யாரை ஏமாத்த பார்க்குறாங்க, மேலாப்புல எல்லாத்தையும் பார்த்து, ஏன்னா இறங்கி போராட வேண்டியதா இருந்துச்சு ஒவ்வொன்றுக்கும். அதுக்கப்புறம் தானே நீங்கள் ஆக்ஷனே எடுத்தீங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லையே. இது அத்தனையும் என் வார்த்தை கிடையாது, கருணாசனனோட வார்த்தை, அதையும் சொல்லிக்கிறேன் இது. ஆனால் இங்கே அப்படி இல்லையே. அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, கண்ணுக்கு முன்னாடி உடனுக்குடனே எல்லாத்தையும் ஆக்ஷன் எடுத்தாங்க சார். ஒன்று விடாமல் எல்லாத்துக்கும் ஆக்ஷன் எடுத்தாங்க. அதில் சம்மந்தப்பட்ட அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க, சாரி இது பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சில பேரை டிஸ்மிஸும் பண்ணலான்றாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க மேலே எல்லாருமே வந்து அதிகாரிகள், மேலேருந்து கீழே வரைக்கும் அத்தனை பேருக்கும், சின்னசாமியிலேருந்து பெரியசாமி வரைக்கும் எல்லாருக்கும் வந்து அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க பழனிசாமி ஐயா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவங்க ஒருவேளை ஆக்ஷன் எடுக்கலை, அவங்களும் உங்களை மாதிரி அசம்பந்தமாக இருந்திருந்தாங்கன்னா அசையாம நீங்க கேட்கறதுல ஒரு நியாயம். இதுக்கு மேல என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களை மாதிரி வந்து அப்படியே கடந்தாங்களா? எதுவுமே உயிர் இல்லாம அப்படியே பேசாம ஜடம் மாதிரி இருந்தாங்களா என்ன அப்படின்னு கருணாசன் கேட்கிறார். அதுக்கு நீங்க பதில் சொல்லியிருந்தா இதுக்கு உங்க பக்கத்துல வந்து நாங்க நின்றுப்போமே, கையை கோர்த்திருப்போமே. இன்னைக்கு உங்க கையை முறுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லையே. உங்க நாடகத்தை ஏன் நடத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அதையும் வேற கேட்கிறாங்க. ஏன் குஜராத்தில் பண்ணாங்க, பீகாரில் பண்ணாங்க, எவ்வளவோ மாநிலங்கள்ல இந்தியாவில் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவு உங்க ஆட்சியில விழுந்தது. ஆனா அதுக்கெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து பதவி விலக சொன்னாங்களா என்ன எந்த மாநிலத்தில்? ஆனா உங்களுக்கு மட்டும் இங்க உடனே ஸ்டாலின் பதவி விலகிடணும் இல்லையா? ஏன்னா ஆக்ஷன் எடுத்ததுனால பதவி விலக சொல்றீங்களா? இல்லை, அந்த சந்தேகம் வேற வருது. நாங்கெல்லாம் இருந்தோமே, ஆக்ஷன் எடுத்தோமா? நாங்கள் பேசாம தானே இருந்தோம். நீங்கள் மட்டும் எதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறீங்க? கள்ளச்சாராயத்தை நீங்கள் ஏன் ஒழிக்கிறீங்க? அப்படி வர்றீங்களா? அந்த பாயிண்டாக இருந்தால் நீங்கள் பண்ணுற போராட்டம் கரெக்டு. ஆனால் அப்படி இல்லை, அப்படி எது வந்து அதை ஓப்பனாக சொல்லிடுங்க. ஆனால் நீங்கள் போடுற போராட்டத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் தானே போடுறீங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கத்தை அவங்களும் ட்ரை பண்ணாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்க ஒழிக்கலை, 10 வருஷமாக இருந்தாங்க ஒழிக்கலை, ஓடிச்சு. இப்போ என்னன்னா உடனே இப்போ மட்டும் ரெடிங்க புடிங்க அப்படின்னு சொல்லி உடனே ஓடி வந்துருவீல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. இதையெல்லாம் தேடி பார்த்த கள்ளச்சாராயத்தை யாருமே நியாயப்படுத்தலைங்க. ஆனால் அந்த கள்ளச்சாராயத்தை கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, அதைத்தான் ஏற்றுக்க முடியல. ஏற்கனவே இருந்தவங்க அதை கண்டுக்கலன்னு சொன்னீங்கன்னா நியாயம். அப்ப நியாயம். எங்க ஆட்சியில ஒரு கள்ளச்சாராய சாவு விழுந்திருக்கா சொல்லுங்க, நான் வந்து திமுகவுக்கு போய் சேர்ந்துடுறேன் சொல்லுவீங்களா? இல்லை நான் கட்சியிலேருந்து விளைவிக்கிறேன், நான் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறது எனக்கு அசிங்கமாக இருக்குது, சிஎம்மாக இருந்ததுக்கு என்னைய நானே ரொம்ப சீப்பாக நினச்சிக்கிறேன், எனக்கு அந்த தகுதி இல்லை, இனிமேல் அரசியலை இருக்கிறதுக்கே நான் லாய்க்கு இல்லை அப்படி சொல்லுங்க. ஒரு சாவு, ஒரு அநியாயம், மக்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு சட்டம், மக்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு ஆக்ஷனு, ஏன் அநியாயமாக ஒரு உசுறு இந்த அரசாங்கத்தால் போயிடுச்சுன்னு சொல்லுங்க, அவங்களுக்குள்ளேயே நான் தீக்குளிப்பேன்டா சொல்லி பாருங்க, சொல்லி பாருங்க சார். அதுக்கப்புறம் இருக்கு எல்லா அநியாயத்தையும் இவங்க பண்ணுவாங்களாம். யாராச்சும் ஒருத்தர் அந்த அநியாயத்தை கொஞ்சம் அடக்கணும்னு ட்ரை பண்ணாங்கன்னா உடனே அது அநியாயம்னு சொல்லி இவங்க கிளம்பிடுவாங்களாம். இது வந்து கருணாசன் சொல்லல நான். இப்போ அவர் கருணாசனை என்ன கன்க்ளூடு பண்ணுறாருன்னா, இவங்களை பற்றி நமக்கு தெரியாதாப்பா, இவங்க ஏன் இப்போ இந்த நாடகத்தை நடத்துகிறாங்க? ஒன்றும் இல்லை, தொடர்ந்து இப்போ இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் admk போட்டி போடல, ஒருவேளை எதுவும் பண்ணலேன்னு வைங்கல, இவங்க எப்போ பார்த்தாலும் அதிமுகவே இழுத்துட்டு இருப்பாங்க. 10வதுக்கு 10 தோல்வி பழனிசாமின்னு சொன்னது 11வது தோல்வி. நீங்கள் போட்டி போடலைனாலும் அது உங்களுக்கு தோல்வி தான். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ போட்டி விலகி நிற்கிறதுனால நீங்கள் எஸ்கேப் ஆகிட்டீங்கன்னா கிடையாது, க்ரௌடு தான். 10ஓட 11 தான் அது கணக்கு.
அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. அதை எவனும் பேசிடக்கூடாது. அதை பேசாமல் இருக்கிறதுக்கு ஒரு வலுவான எதிர்கட்சியை தன்னை காமிக்கிறதுக்கு, தான் பேரை காப்பாற்றிக்கிறதுக்கு, அந்த பதவியை காப்பாற்றிக்கிறதுக்கு, தான் இருப்பை தெரியப்படுத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் தான் அவர் போராடிட்டு இருக்க. கள்ளச்சாராயத்துக்காக போராடவே இல்லை, அவரை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு இவங்க இதில் அவங்களோட ஆதரவு இப்போ இங்கே போகலன்னா அடுத்தது எங்கே போகும்? மறைமுகமாக இவங்களே அள்ளி கொடுக்குறாங்க சார். அதுக்கு தான் இவங்க இந்த நாடகத்தை போட்டு திரியிறாங்க. இப்படி வெளியில் நம்மளை பார்த்துவிட்டு பேக் ஸ்டேஜில் அவங்க தனியாக பெர்ஃபார்மன்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் இவ்வளவு இது. 10 வருஷமாக நீங்கள் அவங்க கூட இருந்துட்டு என்னென்ன பிரார்த்தனை பண்ணீங்க, எது எதுக்கெல்லாம் துணை போனீங்க, எது எதுக்கெல்லாம் வாயையும் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருந்தீங்க, கண்டும் காணாமல் கேட்டும் கேட்காம பார்த்தும் பார்க்காம எப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டானே இருந்தோம். இப்போ வந்து புதுசாக ஏதோ ரோசம் வருது உங்களுக்கு. அந்த ரோசமும் எதுக்காக வருது? மக்கள் மேலே உள்ள பாசமா? அங்கே ஒரு பயம், அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ஒரு பிளான்டு, ப்ரீ பிளான்டு அப்படின்னு வந்து கருணாசனை ஒரே அடியாக போட்டு உடச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் எனக்கு கருணாசன் பேசுனதில் நம்பிக்கை இல்லை. உண்மையில ஐயா edappadi palanisamy மக்களுக்காகத்தான் இறங்கி போராடுறாரு. அந்த கள்ளச்சாராயத்தை நம்மளால தான் ஒழிக்க முடியல, நம்ம அதுக்கு சரிப்பட்டு வரல, இவராவது ஒழிப்பார் அப்படின்னு நினச்சி தான் இறங்கி போராடுறாரு. பதவி விலகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறது, என்னால் ஜெயிச்சு வர முடியாது, நான் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இப்படி எதையாச்சும் ஒன்று செஞ்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த பக்கமாக சுற்றி அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் நியாயமான ஒரு கோரிக்கையை கேட்குறாரு. பட் அதையெல்லாம் வந்து நீங்கள் இப்படி வந்து தப்பு தப்பாக பேசுகிறது ரொம்ப தப்பு மிஸ்டர் கருணாஸ். நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கண்டபடி பேசிக்கிட்டுலாம் தெரியக்கூடாது. உள்ளதை மட்டும்தான் சொல்லணும். நீங்கள் உங்களுக்கு உள்ளதை, உங்களுக்கு உள்ள உள்ளதெல்லாம் சொல்லக்கூடாது, எங்களுக்கு உள்ள உள்ளதையெல்லாம் சொல்லக்கூடாது, உள்ளதையுமே சொல்லக்கூடாது. ஐயா edappadi க்கு உள்ள உள்ளது மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். அவரை பார்த்தா உங்களுக்கு என்ன சமயத்துக்கு சமயம் மாறுற மாதிரியா இருக்குது நினச்சி பாருங்க. ஆனால் உண்மையில எதிர்கட்சியாக இருந்து வெளியில் இப்படி உட்காந்து போராட்டம் பண்ணுறதை விட நீங்கள் சட்டசபையில் எதிர்கட்சி தானே எனக்கு தோன்றுறது. அதாவது கேள்வி கேட்குற நேரத்தில் உங்களை என்றைக்குமே பேசவில்லைன்னா நியாயம். என்னை என்றைக்குமே அவங்க எப்போ பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ அப்போ தான் டேபிள் மேலே ஏறி நின்று நான் பேசுவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எப்படி? அவங்க பேச சொல்கிறப்ப அதை பேசிவிட்டு அப்போ நீங்கள் கிளி கிளின்னு கிழிச்சிருக்கலாம். ஏன் உங்கள் ஆளுகளே யாராச்சும் ஒருத்தரை வீடியோவை எடுக்க சொல்ல வேண்டியதானே? இங்கே பாருங்கள், சட்டசபையிலே எங்கள் ஐயா பேசியிருக்காரு, ஆனால் இதெல்லாம் ஒளிபரப்ப மாட்டேங்கிறாங்க. அங்கே இருந்துல பேசணும். ஏன்னா அங்கேருந்து பேசினா பதிலுக்கு அவங்க பேசுவாங்க. ஏன்னா அவங்க கணக்கு தரவெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுருக்காங்க, என்னென்ன இருந்துச்சு, என்னென்ன ஆட்சி எடுத்தாங்க, உங்கள் ஆட்சியில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்கன்ட்டு. அதனால் அங்கே பேச முடியாமல் இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது மொத்தத்துக்கு இது வந்து ஐயா edappadi யார் அவரோட பெருமையை காப்பாற்றிக்கிறதுக்காக இறங்கி நடத்துகிற ஒரு தன்மான போராட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அந்த தன்மானம் இங்கே இருக்கணுமே, அதுதான் எப்பயோ நீங்கள் கொண்டு போய் டெல்லியில் வச்சுட்டீங்க, இன்னமும் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு ஐயா எடப்பாடியார் மேலே ஒரு தனி மரியாதை உண்டு. ஐயா வந்து என்றைக்குமே மக்களுக்காக போராடுவார், இதே மாதிரியே மக்களுக்காக எல்லா விஷயத்துக்கும் போராடுவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா? நீங்கள் நம்பலைனாலும் அதாங்க நசம். ஆனால் எவ்வளவுதான் கருணாசன் ஐயா எடப்பாடியாரை கழுவி கழுவி ஊற்றுனாலும் அவர் மேலே ஒரு பாசன்றது அவருக்கு இருக்கத்தான் செய்யுது. ஃபைனலாக ஒரு டச்சு கொடுத்தாரு பாருங்க. ஐயா எடப்பாடியாரை கொஞ்சம் இந்த பக்கம் ஜெகனையும் அந்த பக்கம் நவீன் பட்நாயக்கையும் கொஞ்சம் பாருங்க, பாருங்க அவங்க என்ன பாடுபடுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அவங்களுக்காக நீங்கள் ஏந்திக்கிட்டு போனீங்கன்னா கடைசியில் அவங்க உங்களை நோண்டி உள்ளே புதைச்சிருவாங்க. அதை விதைக்கல புதைச்சிருவாங்க. புல்லு பூண்டு கூட அதுலேருந்து எந்திரிச்சு வராது. அதனால் கொஞ்சம் இவங்க கிட்ட பார்த்து ட்ராவல் பண்ணுங்க. கொஞ்சம் உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கங்க, அவங்கள்ட்ட போகலாமா வேணாமான்ட்டு அப்படின்ற மாதிரி அண்ணனுக்காகவும் பேசியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் கருணாசனனுக்கு ஐயாப்பா எடப்பாடியார் மேலேயும் தனி பாசம்தான்ப்பா, அதை மறுக்கலாம் முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நன்றி.
Taste Daily. Taste the Daily.